First line நேயர்களுக்கு வணக்கம். சசிகலா தற்போது திடீர் என்ட்ரி ஆகியிருக்கிறார். எடப்பாடி எக்ஸிட் ஆக போகிறாரு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான ஆதாரத்தை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம எப்போ பா இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா மீண்டும் அதிமுகவுக்குள்ளே வரப்போகிறார், மீண்டும் பொதுச் செயலாளராக அதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது, அதுக்கான வேலை தொடங்கி விட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களாம் நினைக்கலாம், என்னடா சசிகலா ரிட்டையர் ஆகிட்டாப்புல, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சசிகலாலாம் முடிஞ்சு போச்சுங்க, இனி எங்கெங்கே வரப்போகிறான், இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எடப்பாடி நாலு வருஷமாக முதல்வர் அமைச்சராக இருந்துட்டார், அதுக்கப்புறம் பொதுச் செயலாளராக அவர் மாறிட்டார், எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே கேட்டிருந்தீங்க. ஆனால் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் சசிகலா உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம போட்டிருந்தோம். நம்ம சேனல் துவங்கப்பட்ட காலத்திலே அந்த அதற்கான இதை போட்டிருக்கோம். இதுதான் அந்த வீடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். சசிகலா தேர்தலுக்கு பிறகு அரசியலுக்கு வருவார், மீண்டும் வந்து அதிமுகவை கைப்பற்றுவார், அதன் பொது பொதுச் செயலாளர் ஆவார் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். நம்ம போட்டபடி இன்றைக்கு வந்து சசிகலா திடீர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அதில் வந்து அவர் லென்த்தாக பேசியிருந்தாலும் மூணு விஷயத்தை தெளிவாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருந்தவரை, ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும், எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் ஜாதி அரசியல் செய்யவில்லை, ஜாதி பாகுபாடு நாங்கள் பார்க்கவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து, நான் வந்து ஜாதி பார்த்துருந்தா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியிருப்பேனான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ரெண்டாவது வந்து, இது கவுண்டர் கட்சியாக மாறி போச்சு அப்படின்றத சொல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, மேற்கு பகுதியில் இருக்க ஒரு ஜாதியினர் அவர்கள் வந்து மேற்கு பகுதியில் இருப்பவர்கள் அதிமுக விசுவாசிகள்ன்றதுனால அவர்களுக்கு வந்து நம்ம இதை கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஜாதி கட்சி மாதிரி ஆயிடுச்சு, அவரவர்களுக்கு விருப்பம் இருந்தால் தனிப்பட்ட முறையில் ஜாதி கட்சி வச்சுக்கலாம் அப்படிலாம் பேசியிருக்காப்புல. நான் திருப்பி என்டர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதை தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் சொல்லியிருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ ஏன் சசிகலா இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாப்புல, ஏன் கட்சிக்குள்ளே வரல, கட்சியை விட்டு விலகி இருந்தாருக்கான காரணத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம். அது என்னன்னு நான் திருப்பி சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுகவை அழித்து விட வேண்டும் அப்படின்னா, ஆனால் அடுத்து வாரிசே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, அதாவது ஸ்டார் லீடரே இல்லாமல் அதிமுக அழிச்சிடணுன்றது தான் பாஜகவுடைய ஒரு இதாக இருந்தது, திட்டமாக இருந்தது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஸ்டார் லீடரே இல்லை, ஜெயலலிதா ஒன்று, மித்த எல்லாமே ஜீரோ, இந்த ஒன்னோட ஜீரோ சேர்ந்தால் தான் அதுக்கு மரியாதை அப்படின்றது தான் இதாக இருந்தது. அப்போ அதில் தொடுக்கி கொண்டிருந்தவர் மீண்டும் அந்த கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய எல்லா விதமான திறமைகளும் இருப்பவர். ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஜெயலலிதாவை இயக்கியவரே சசிகலா தான். ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து கிட்டத்தட்ட இப்போ உள்ள அமைச்சர்கள் எல்லாருமே சசிகலாவை வைத்த அமைச்சர்கள் ஆனவர்கள் தான். அவர் பார்த்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கினவர்கள் தான். சசிகலா ஜெயலலிதா அவர்களை விட பார்க்க முடியாது. ஜ சசிகலா மீது தான் மிகப்பெரிய பயமும் மரியாதையும் இவர்கள் வைத்திருந்தார்கள் அதிமுகவினர். இது பூராமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சசிகலா வந்து எப்போவுமே எந்த பதவிக்கும் டைரெக்டாக வந்ததில்லை. ஜெயலலிதா இருக்கும்போதே அவர் நினைச்சிருந்தா எம்பியாக இருக்கலாம், ஏதாவது மத்திய அமைச்சராக இருக்கலாம். நிச்சயமாக அதுக்கெல்லாம் வரல. அவர் ஒரு சுப்ரீம் லீடராக இருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய இது. ஏன்னா சுப்ரீம் லீடராக இருந்த சக்தி அதிகாரம் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. நம்ம எதுக்கு போயிட்டு எம்எல்ஏ மினிஸ்டர் ஐம்பது மினிஸ்டர் இப்படி சுண்டுனா வந்து காலில் விழுகிறக்கூடிய நிலையில் உட்காந்துக்கிட்டு நம்ம எதுக்கு போய் மினிஸ்டர் ஆகணும், இல்லை நம்ம எதுக்கு போய் மத்திய அமைச்சர் ஆகணும், நம்ம எதுக்கு எம்பி ஆகணும், நம்ம ஜெயலலிதா கூட இருப்போம், எல்லாத்தையும் நம்ம டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்து கொண்டிருந்ததுனால சசிகலாவுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. சசிகலா கையில் கொடுத்தோம்னா நிச்சயமாக அதிமுக அழிக்க முடியாதுன்றக்காக தான் மீண்டும் சசிகலாவை தூக்கி உள்ளே வச்சாங்க. ஏன்னா உள்ளே வச்சுட்டு மீண்டும் ஒரு மூணு வருஷம் கழித்து வரும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து மீண்டும் அரசியலில் இறங்கினால் மீண்டும் சிறைக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு வழக்குகளை புதுசாக போட்டு மத்திய அரசு வந்து இது போட்டு இப்போ எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அந்த வழக்குகள் அப்படியே தான் இருக்குது. உள்ளே இறங்கி மத்திய அரசுக்கு எதிராகவும் பாஜக எதிராகவும் செயல்பட்டால் திருப்பி ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்றதான் அதுக்கான சமிக்கை. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சசிகலா மீண்டும் வராரு அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாஜக தோற்றுவிட்டால் அடுத்த செகண்ட் அடுத்த வாரமே சசிகலா தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர் செயலாளர். ஏன்னா அவரை தடுப்பதற்கு வேறு எந்த சக்திகளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு, அதுவும் மைனாரிட்டி ஆட்சியில் தான் இருக்குது அப்படின்னா கூட மீண்டும் சசிகலா வந்தால் அவர்கள் தங்கள் வேலையை காட்ட தான் செய்வார்கள். இப்போதே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதையும் மீறி சசிகலா எப்படி வராரு அப்படின்னா, இதில் இன்னொரு உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்குது. மேலேருந்து க்ரீன் சிக்னல் வந்துடுச்சு பிஜேபியிலேருந்து. என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ பிஜேபி அண்ணாமலை பேச்சை கேட்டு நாசமாக போச்சு. இல்லைன்னா வந்து இன்றைக்கி வந்து கூட்டணியே இல்லாமல், அதாவது இந்த பதினஞ்சு பதினஞ்சு சீட்டுக்கு ரெண்டு பேர்கிட்ட தொங்காமல் ஒரு பத்து இடங்கள் பன்னிரெண்டு இடங்கள் வந்திருக்கும். அதிமுகவினர் எடப்பாடி மிகப்பெரிய அடிமையாக இருந்திருப்பார். அப்படி ஒருத்தரை மட்டும் தன்னை கட்டியிருந்தால் போயிருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பதினஞ்சு பேரை விலை கொடுத்து வாங்குறதெல்லாம் பிஜேபிக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அண்ணாமலை பேச்சை கேட்டு அது நாசமாக போச்சு அப்படின்றது எல்லா அவர்களும் புரிந்து கொள்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை கிளம்பும். அப்படி கிளம்பும் போது என்னன்னா, நம்ம ரெண்டாவது இடத்தை பிடிச்சி அதிமுகவோட கூட்டணி போட்டுடலான்னு இருக்கும்போது தான் இப்போ வந்து சசிகலா இப்போ இதுக்கு வந்து எடப்பாடி ஒத்து வர மாட்டார். எடப்பாடியை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இதை நம்ம சாத்தியப்படுத்த முடியும். ஏன்னா எடப்பாடி வீம்பா சொல்லிட்டாப்புல என்னென்னா, அதி இது பிஜேபியோட சேர்ந்தோம் அப்படின்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபியோட சேர்ந்தால் தமிழ்நாட்டில் க அதிமுக ஜெயிக்காதுன்னு சொல்லிட்டு அதே எடப்பாடி பொதுச் செயலாளராக மீண்டும் கூட்டணி சேர்ந்தால் அது எடப்பாடியவும் மக்கள் நம்ப மாட்டாங்க, அதிமுகவை நம்ப மாட்டாங்க. அப்படின்றதுனால சசிகலாவை உள்ளே கொண்டு வந்து பொதுச் செயலாளராக்கி கட்சியை வலுப்படுத்திட்டு அதோடு சேர்ந்து பாஜகவும் உள்ள சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்பது தான் இப்போதைக்கு பாஜகவோட திட்டமாக இருக்கிறது. எனவே தான் வந்து கிரீன் அதிமுக திமுகவை அழிப்பதற்கு திமுக நாற்பது இடம் பெற்ற பெற்றுவிட்டது. ஃபுல் ஸ்வீக்கில் திமுக கூட்டணி வந்தது, அவர்களால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. எனவே அவர் என்ன பண்ணுறாருன்னா, சசிகலாவை உள்ள களத்தில் இறக்கி அதோட பாஜக கூட்டணி வைத்து அங்கே இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு புதிய ட்ரெண்டை போடுறாங்க. ஆனால் சசிகலா வந்து அதை மீறி ஏதாவது செயல்பட்டால் சசிகலா மீண்டும் பிடிச்சி உள்ளே போடுற மாதிரியான ஒரு திட்டத்தில் அவர்கள் இருக்கார்கள். இருந்த போதிலும் சசிகலாவுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் மேலேருந்து வந்ததாகவே தோணுகிறது. அதனால தான் உடனடியாக அவர் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். இப்போ மாநிலம் முழுவதும் சுத்த போகிறேன்னு சொல்லியிருக்காரு. மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய் செய்துவிட்டு இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வந்து செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி அவர் தான் பொதுச் செயலாளர் என்று அறிவித்து விடுவார்.
நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, என்னோட பார்வை நேர் பார்வை, நேரா சொல்லுவேன், செய்வேன். அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்திருந்தீங்க. ஒண்ணு கவலைப்படாதீங்க. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது, அதையும் நம்ம செய்யணும்.
கட்சியில் உள்ள, அதாவது என்னென்னா தென் மாவட்டங்களைச் சேர்ந்த மத்திய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பூராமே சசிகலா பக்கம் சாஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த பக்கம் அதோ மேற்கு மாவட்டத்தில் உள்ள கவுண்டர்கள்லாம் அதில் பாதி பேர்னாலும் சசிகலா பக்கம் வந்துடுவாங்க. எடப்பாடி வரமாட்டார். கோவையைச் சேர்ந்த தங்கமணி ரங்கமணியில் வந்து மூணு மணி இருக்கு இல்லையா, மூணு மணியில் ஒரு மணி அந்த பக்கம் வந்து இரு இரு மணி அந்த பக்கம் இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் இரண்டு பேரும் அங்கே இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் மீண்டும் சசிகலா கூட வேலுமணி போன்றவர்கள் இணைவதற்கு அவர்கள் ஒரு தயக்கம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் பாஜக பக்கம் அவர் வேலுமணி சாஞ்சிட்டார் அப்படின்றது தெரியுது. எனவே சசிகலா பவர்ஃபுல் ஒரு லீடராக வெளியில் வரப்போகிறாரு, வெளியில் வந்து அதிமுக வளர்க்க போகிறாரு. இதில் வந்து சசிகலாவால் தமிழக பாஜக அழிக்க போ அழி அழிய போகிறதா, இல்லை திமுகவால் அழிய போகிறதா, இல்லை சசிகலாவை கடைசியில் என்ன நடக்க போகுது, பாஜக சசிகலா அழிக்க போகுதா அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலெலாம் தெரியும். ஆனால் எடப்பாடியோட வியூகங்கள் எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு. ஏன்னா இடைத்தேர்தலில் போட்டி போடுவதற்கே அஞ்சு அஞ்சுகிறார் எடப்பாடி. ஸோ எனவே எடப்பாடியை வந்து ஒரு பவர் politics பண்ணுறதுக்கு, அதாவது பவர்ஃபுல்லான politics, அண்ணாமலை அடித்து காலி பண்ணணும், திமுக எதிர்ப்பு எதிர்த்து politics பண்ணும் அளவிற்கு பேசும் அளவிற்கு எடப்பாடிக்கு தகுதியோ திராணியோ இல்லைன்றதை இந்த தேர்தலோட எம்பி தேர்தலோடைய ம அதிமுகவினர் முடிவு செய்து விட்டார்கள். எனவே தான் ஒரு பவர்ஃபுல் லீடராக என்ட்ராக போகிறாரு சசிகலா. இனி அரசியலில் பெரிய பரபரப்புகள்லாம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் வந்து அவர் பொதுச் செயலாளர் ஆகிட்டார் அப்படின்னா ஒரு பெரிய பரபரப்பு தமிழக அரசியலில் ஏற்படும். இதில் வந்து என்னென்னா பாஜக அதிமுகவை சாப்பிட போதா, இல்லை அதிமுக பாஜக தமிழக பாஜகவை அனகோண்டா மாதிரி முழுங்க போதா அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார் பார்க்க வேண்டி இருக்கிறது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.